அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இந்த மீலாதி விழா மீலாதி விழா சிறப்பு நிகழ்ச்சி தான் கூப்பிட்டு வந்தாங்க ஆட்களை அவரை கூட்டி வந்து பேச விட்டது மீலாதி விழா வந்து ரபி லவல் மாதம் பன்னெண்டாம் தேதி தான் ரசூல் சல்லாஹம் பிறந்தாங்கன்றதுக்கு எந்த ஆதாரம் இல்லைன்னு சொல்றோமா ஆமா ஆதாரம் இல்லதா அப்படின்றாரு நமக்கு பயன் எடுத்து விடுகிறாரு ஆதாரம் இல்லைன்னு அவரே ஒத்துக்கொள்கின்றார் சில பேர் கேட்கறது ரபியுல்லா பிறகு பன்னிரண்டுல நீங்க கொண்டாடுறீங்க அது ஊதமான ஆதாரம் கிடையாது என்ன ஆதாரம் இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சாங்க ஆதாரம் பன்னிரண்டுக்கு அதான் கருத்து வேறுபாடு இருக்குது கருத்து வேறுபாடு இருக்கிறவங்க நாங்களே ஏற்றுக்கொள்றோம் இருக்குது கருசி வேறுபா இருக்கிறங்க நாங்களே ஏற்றுக்கொள்றோம் இருக்குது கருசி வேறுபா இருக்கிறோங்க நாங்களே ஏற்றுக்கொண்டோம் இருக்குது ரபி லோவல் பன்னெண்டுல ரசூல் சல்லா அலிஸ்லாம் அவர்கள் பிறந்தார்கள் என்பதற்கு எந்த ஆதாரமும் கிடையாது என்பது தப்பு என்பதை என்பது அது தனி அந்த தேதியில பிறந்தாங்களா என்று தெரியாது அது கருத்து ஆமா கருத்து வேறுபாடு இருக்குதான் நாங்க இல்லன்னு மறுக்கலையே அப்ப எதுக்கு கொண்டாடுறீங்க அந்த நாள்ல கொண்டாடுறீங்க விளக்கம் சொல்லணுமா இல்லையா அடுத்து பிறந்த நாள் கூடாதுன்ற

எவ்வளவு அற்புதமான விளக்கம் அடுத்த ஆளுக்கு சிலை வைக்கலாமா சிலை வைக்க கூடாதுதான் தப்பு தான் எந்த ஒரு தலைவருக்கும் வைக்க கூடாதுதான் அது சிரிக்குதான் ரசூல் சிலாரிசத்துக்கு வைக்கலாம் தப்பு கிடையாது அப்படின்னா எப்படி விளக்கமோ அந்த அடிப்படையில் தான் விளக்கம் கொடுக்கிறாரு அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் என்னன்னா எந்த ஒரு பொய்யையும் துணிந்து சொல்வார் பொய் பேசுறதுக்கு எல்லாம் அஞ்சவே மாட்டாங்க தைரியமாக போட்டு உடைக்கிறது பொய்ய பேசுறது எவனு கேள்வி கேட்டா தானே யாராவது வந்து அஜிர்த்தி இருக்கா இல்லையா என்று கேள்வி கேட்பார்களா அஜிர்த்து சொன்னா சரியா தான் சொல்லியிருப்பாரு என்று சொல்லி எல்லாரும் தலையாட்டிட்டு போவாங்க என்பதற்காகத்தான் அவர் இப்படி அடித்து விடுகின்றார் ஆனா நாம எல்லாம் பாயிண்ட் பிடிச்சி கேட்போம் ஒவ்வொரு ஆளா ஒவ்வொரு விஷயமா கேட்போம் என்னன்னா நீங்க பொய்யா பேசினீர்களோ எல்லாத்தையும் உங்களிடத்துல கேள்வியாக கேட்கறதுக்கு நாம ரெடியாக இருக்கின்றோம் வருகின்றது